Thalir Tamil வானொலி நேயர்களுக்கு இனிய மாலை வணக்கங்கள். தளிர் தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டானது உங்களுக்கு வந்து எல்லா வகையிலும் நலங்களும் வளங்களும் அள்ளித்தந்து நீங்கள் எதிர்பார்த்த விடயங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்த்ததற்கும் மேலாக அமைந்து உங்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா வெற்றிகளும் பெற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளோடு வாழ்த்துக்களோடு இன்று மீண்டும் ஒரு புதிய நிகழ்விலே சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் அன்பன் ராஜ் கணேஷ். தளிரின் புதிய சங்கமம் என்கின்ற இந்த நிகழ்விலே ஒரு அறிமுக நிகழ்ச்சியாக இன்று நம்மளுடைய தளிர் ஊடகத்துல வந்து இணைஞ்சிருக்காங்க. ஒரு டொரண்டோவில் இன்னைக்கு காலகட்டத்துல மேலதிக மேடைகளில் பல மேடைகளில் வந்து இவங்க பாடுறதை வந்து நம்ம பார்க்க முடியுது. நம்ம வந்து ஒரு வளருகின்ற ஒரு இளம் பாடகி ஸ்ரீநிதி சங்கர் அவர்களை வந்து நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நிகழ்வு மூலமாக அவர்களை பற்றி ஒரு சில விடயங்களை நம்ம கலந்துரையாடி அவர்களுக்கு எந்த வகையான நம்ம தளிர் மூலமாக எந்த வகையான ஒரு ஊக்கங்களை அளிக்க முடியும் என்பதை பற்றியும் ஒரு நல்ல ஒரு விடயங்களை வந்து எடுத்துரைத்து, தளிர் என்பது எப்பவுமே தெரியும் எல்லாருக்குமே ஒரு தனித்துவமான ஒரு ஊடகம். நல்ல திறமைகள் எங்கிருந்தாலும் அதை அதை கண்டுபிடித்து அது உலகுக்கு அறிகை செய்தது வந்து தளிர் ஒரு தலையா தலையாய கடமை. அது திறமை எங்கிருந்தாலும் அதை அடையாளப்படுத்துவதே வந்து நம்மளுடைய தலையாய நோக்கம். அந்த வகையிலே இன்று டேலண்ட் என்று சொல்லப்படுகிற திறமை வந்து ஒரு இந்த பாடகியை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் தளிர் ஊடகம் சார்பாக எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள், சந்திப்போம். வணக்கம் ஸ்ரீநிதி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
நல்லா ரிலாக்ஸ்டா இருக்கீங்களா?
யா,
ஓகே, நல்லா. இப்போ உங்களை வந்து பார்த்தாலே வந்து எனக்கு என்னன்னா ஒரு எனர்ஜெட்டிக்கா நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா வந்து நீங்க நிறைய நீங்க பாடின பாட்டுலாம் நான் கேட்டிருக்கேன். நீங்க வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு வாய்ஸ், ரொம்ப வந்து இந்த காலகட்டத்துல பரவலாக எல்லோர்கிட்டையும் இல்லாத ஒரு திறமை வந்து உங்ககிட்ட நான் என்னால பார்க்க முடியுது. இது என்னோட தனிப்பட்ட கருத்தும் கூட. அந்த வகையில வந்து நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த பாடகியாக நீங்க அறிமுகப்படுத்துகின்ற போது ஊடகத்துக்கு நீங்க வந்து how do you feel like it?
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
எது எந்த பயமும் தேவையில்லை. ஏன்னா வந்து நேயர்கள் வந்து நம்ம நேயர்கள் எல்லாம் ரொம்ப நல்ல நேயர்கள், எல்லாமே ஊக்கப்படுத்துவாங்க. எங்க திறமைகள் இருக்கோ நீங்க வந்து கொஞ்சம் பாடினா போறோம் மேல வேற வேற லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. அதனால வந்து நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், பயப்பட வேணாம். நீங்க சரியான நேரத்துல சரியான இடத்துல சரியான மேடையில் இருக்கின்ற அந்த ஒரு ஒரு நம்பிக்கையோட நீங்க தைரியமா பேசலாம். சரி, இந்த பாடுவது என்கின்ற அந்த ஒரு ஒரு விடயமானது உங்களுக்கு வந்து அந்த ஊக்கம் எப்படி ஏற்பட்டது? அந்த தாக்கம் உங்களுக்காக ஏற்பட்டதா, இல்லை யாராவது சொல்லி கொடுத்து இல்லை நீங்க பாடணும் அப்படின்னு யாராவது சொல்லி கொடுத்து வந்ததா, இல்லை எப்படி இது ஏற்பட்டது இந்த தாக்கம்?
சின்னதுல இருந்தே அப்பா அம்மா நிறைய பாடிட்டு தான் இருப்பா. அதுக்கப்புறம் நானும் அ- அவங்க மாதிரி இருக்கிறதுனால நான் அப்படியே நானும் பாடிட்டு இருந்தேன்.
ஆஹா.
அ- அப்படியே எனக்கு வந்துடுது.
அப்படியே அப்படியே வந்து நேச்சுரலா வந்துச்சு. ஏன்னா இவங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா வந்து அஹ், பல திறமையான பாடகர்களை நம்ம பார்க்கின்ற போது சில பேர் பிறவியிலேயே வந்து ரொம்ப நல்லா பாடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இறை இறைவன் கொடுத்த வரமாக வந்து சிறு சிறு பிறவியிலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களே ஆட்டோமேட்டிக்காக நல்லா பாடுவாங்க. ஒரு ஒரு பயிற்சி தேவையில்லை, அவங்களுக்கு தெரிந்த ஒரு வாய்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படியே வந்து வந்துடும். அதை போன்ற ஒரு டேலண்ட் தான் நீங்க இப்போ பேசிட்டு இருக்கீங்க. இதை நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, ஏன்னா அவங்க பாடுறப்போ நீங்களே வந்து புரிஞ்சுப்பீங்க நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்ட்டு. ஏன்னா வந்து ஒரு சில டேலண்ட்லாம் வந்து நம்ம வந்து இயற்கையா பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு வந்து ஒரு பயிற்சி இல்லாம எப்படி உங்களால இப்படி பாட முடியுது? ஏன்னா முறை முறையான பயிற்சி இருந்தாலே வந்து பல கட்டத்துல வந்து பல பாடகர்கள் வந்து பாடுவது சிரமப்படுகின்ற இந்த காலகட்டத்துல இதை போன்ற ஒரு பாடகிகள் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா ஒரு பெரிய மிகையாகாது. சரி, இந்த பாடுவது அப்படின்றது வந்து எந்த வயசுல உங்களுக்கு தொடங்கிச்சு?
ஆம், நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பாடு தான் பா- பாடினேன்.
ஓகே.
எனக்கு பாட்டு முதல்ல தான் வந்தது. என்னோட அம்மா கொஞ்சம் பயப்படுவா, நான் பேசவே மாட்டேன்ட்டு, நான் பாட்டு பாட்டு மட்டும் தான் பண்ணுவேன்ட்டு.
ஆஹா. ஆஹா.
ஸோ ரெண்டு வயசு மூணு வயசு அதுக்கு அ- அதுக்கு முன்னாலேயே ஆ, பாடிட்டேன் பாட ஆரம்பிச்சேன்.
அதாவது இவங்க பேசுவதற்கு முன்னாடியே வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து இப்ப பேசுறத பார்த்தாலே பாட்டு மாதிரி தான் இருக்கு எனக்கு. ஏன்னா ஒரு வித்தியாசமா தெரியல, ஏன்னா பேச்சே பாட்டு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து இவங்க எப்போ வந்து மழலையில பேச வரதுக்கு முன்னாடியே வந்து பாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். சரி, ரொம்ப பேசாம வந்து அவங்கள ஒரு பாட்டு பாட சொல்லி கேட்கலாம். நீங்க உங்க விருப்பமான ஒரு தெய்வ பாடல், இன்னைக்கு வந்து ஒரு முதல் புத்தாண்டு நாள், அதனால வந்து நேயர்களுக்கு வந்து விருப்பமாக ஒரு தெய்வீக பாடல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க பாடலாம் நேயர்களுக்கு.
ம். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. வெண்ணெய் உண்டு வாயால் மண்ணை உண்டவா, பெண்ணை உந்த காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனம் தா. நீ இல்லாமல் என்றும் இங்கே இயங்காத பூமி, நீ அறியாய் செய்தி இல்லை எங்க கிருஷ்ண சுவாமி. பின் தொடர்ந்த அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய், கொஞ்ச நேரம் ஆட விட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய். உன் ஞானம் தோற்றிடாத விஞ்ஞானமேது, அறியாதார் கதை போலே அஞ்ஞானமேது. அந்த அர்ஜுனனுக்கு நீ உரைத்தானே பொன்னான கீதை, உன் மொழி கேட்க உருகுகிறாரே உங்கே ஒரு கோதை. பாராது போவாயோ வாசுதேவனே, வந்தாலே வரும் இங்கே என் ஜீவனே.
அவ்வளவுதான். ஏன்னா இந்த மாதிரி பாட்டு நீங்க பாடுறப்ப வந்து கேட்டுட்டே இருக்கலாம், என்ன அவ்வளவுதான் முடிஞ்சிச்சா அப்படின்ற மாதிரி ஒன்று ஃபீல் தர மாதிரி ஒரு பாட்டு நல்லா பாடினாங்க. ஏன்னா வந்து ஒரு ஸ்ருதி இல்லை, ஒரு தாளம் இல்லை, ஆனா அவங்க பாட்டுலேயே எல்லாமே கலந்துருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க பாடுறப்பவே வந்து அஹ் அவ்வளோ ரம்யமா இருக்கு. உண்மையில சொல்லணும் அப்படின்னா வந்து அவ்வளோ ரம்யமான ஒரு குரல் வளம், ஒரு நேர்த்தியான கை தேர்ந்த அந்த ஒரு படைப்புல வந்து அவங்க பாடுற விதத்திலே வந்து நல்ல ஒரு தேர்ச்சி பெற்ற ஒரு க குரல் வளத்தை வந்து நான் பார்க்க முடியுது. நிச்சயமாக அவங்க வந்து ஒரு வாழ்த்துக்கள். நீங்க ஒரு வரம் தான் வரம் தான் சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிருக்கீங்க. அந்த வரம் நிச்சயமாக அமையட்டும், எல்லோருக்கும் நல்லதாக அமையட்டும், எல்லோருக்கும் அந்த வரம் கிடைக்கட்டும் என்கின்ற நல்ல வாழ்த்துக்களோடு. சரி, இப்போ வந்து நீங்க வந்து ஒரு கர்நாடக சங்கீதம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து எப்ப நீங்க கத்துக்க ஆரம்பிச்சீங்க?
நான் சின்னத்துல கத்துக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆம், நான் மூணு வருஷத்துக்கு அப்புறம் நிப்பாட்டிட்டேன். ஆம், நான் ரீசெண்டாக திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு அஹ், ஒரு வருஷத்துக்கு மாதிரி அது அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ நான் ரொம்ப ரீசெண்டாக தான் ஆரம்பிச்சிருக்கேன் கர்நாடிக்.
இப்போ வீட்ல எல்லாம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவங்கள இது ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்பா அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இல்லை எப்படி?
இல்லை, அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க.
இல்ல உங்களுக்கா வந்து நீங்களா தோன்றப்ப ப்ராக்டிஸ் பண்ணீங்களா? ஏன்னா ஏன் நான் அந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, பெரும்பாலும் நம்மளுடைய தாய்மார்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஏன் அந்த கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, ஆஹ் பிள்ளைகளை போட்டு வந்து பாடாப்படுத்தி காலையில எழுப்புலேருந்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் உண்டு அப்படின்னு ரொம்ப ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அவங்களுக்கு வேண்டாம் விருப்பம் வந்து சில ப்ராக்டிஸ்லாம் பண்ணி அது அவங்க மனசுக்குள்ள போகாம ஏதோ அப்பா அம்மா சொல்றாங்களே அப்படின்ற அந்த ஒரு ஒரு உந்துதலுக்காக வந்து சில செய்கின்ற சில விடயங்கள் வந்து அவங்க மனதுல பதியாமையே போகின்ற சில விடயங்கள் நம்ம பார்க்க முடியுது. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். நீங்க வந்து அந்த மாதிரி நேச்சுரலா you have an instinct to practice on your own அந்த மாதிரி வந்தது தான். வீட்டில் யாரும் ஃபோர்ஸ்லாம் பண்றது இல்லை.
இல்லை, ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க.
அந்த மாதிரி வந்து தாய்மார்கள் வந்து முக்கியமா அதை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா வந்து பிள்ளைகளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் தானா வந்தாதான் வந்து அது நல்லா நிலைக்கும் அப்படின்றது தான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது.
நான் தான் அப்பாவை ஃபோர்ஸ் பண்ணுவேன். எனக்கு சொல்லிக் கொடு நான் தான் ஃபோர்ஸ் பண்ணுவேன்.
ஓ, நீங்க ஃபோர்ஸ் பண்ணுவீங்க அப்பாவை? இல்ல அப்பாவும் நல்லா பாடகர்னு கேட்டு தெரியும் எனக்கு. அதனால அதனால நீங்க அப்பாவை வந்து ப்ராக்டிஸ் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுவீங்களா இல்ல?
இல்ல, எனக்கு தமிழ் வார்த்தையெல்லாம் சொல்லிக் கொடுக்க நான் ஃபோர்ஸ் பண்ணுவேன்.
ஓ, அவரை வந்து தொந்தரவு பண்ணுவீங்க. Right, okay. ஏன்னா வந்து தமிழ் வந்து இப்போ இந்த ஒரு பெரிய ஒரு இது ஒரு டிராபேக்கா பார்க்க முடியாது. ஏன்னா வந்து புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பல்வேறு நாடுகளில வந்து நம்ம வந்து வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில வந்து நம்மளுடைய தாய்மொழி பேசுவது பழகுவது என்பதே வந்து ஒரு பிறமொழி அஹ், ஒரு விடயமாக ஆகிவிட்ட இந்த காலகட்டத்துல ஒரு தாய்மொழி பேச சொல்லி அதை வந்து கத்துக்கணுன்ற அந்த ஆர்வத்தோட வந்து பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் அதை கேட்கிற போது வந்து அது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விடயம். ஏன்னா வந்து அஹ், தாய்மொழியினுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து பிள்ளைகளுக்கு வந்து தெரியுது. ஏன்னா அது வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்துல வந்து சரளமா வந்து தமிழ்ல பேசணும் அப்படின்றதே வந்து பிள்ளைகளுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கின்ற இந்த காலகட்டத்துல இவங்க வந்து தமிழ்ல பேசணும், அதுக்கு நான் வந்து ஒரு மு- முறையான அந்த முயற்சியையும் அந்த பயிற்சியையும் நான் வந்து என்னோட தந்தை கிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நிச்சயம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். சரி, இப்போ வந்து இப்போ உங்களுடைய அப்ஜெக்டிவ் நோக்கம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில வந்து இந்த பாடுகின்ற விஷயத்துல நீங்க எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
Um, நான் இப்பதான் நான் ரீசெண்டாக தான் பாடவே ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப ரிஃபைண்டாக தெரியாது. Um, ஆனா கொஞ்சம் ஸ்டேஜ்ல பாடும்போது எனக்கு நிறைய பயம் இருக்கு. அது போறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை இருக்கு. Um, உ- உங்களை உங்க மாதிரி லைக் பெரிய ஆள் பெரிய ஆளோட பாடுற மாதிரி எனக்கு ஆஹ்
இல்ல, நான் பெரிய ஆள் தான், சைஸ்ல பெரிய ஆள் தான், மற்றபடி பெரிய ஆள்லாம் கிடையாது. இருந்தாலும் இருந்தாலும் வந்து நீங்க சொல்ற விஷயம் வந்து என்னன்னா, ஸ்டேஜ் ஃபியர்ன்றது வந்து இந்த பிள்ளைகள் வந்து கரெக்டா சொன்னாங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த பரவலாக இந்த பாடணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து வருகின்ற ச- பல பிள்ளைகளை நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஒரு ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்ற ஒரு விடயம் வந்து நம்ம பரவலாக பார்க்க முடியுது. ஏன்னா வந்து ஒரு ஆயிரம் கண்கள் உன்னை உன்னை நோக்குகின்ற போது நீ ஒருவனாக அங்கே வந்து ஆஹ் ப- பாடுகின்ற பொழுதோ இல்லை பர்ஃபார்ம் செய்கின்ற பொழுதோ நீங்க வந்து அந்த ஒரு பதட்டம் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்கள் வந்து எப்படி நீங்க வந்து மீறி உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி உங்களுடைய யதார்த்தத்தை நீங்கள் எங்கே காண்பிக்கின்றீர்களோ அங்க வந்து உங்களுடைய தனித்துவம் தெ- தெளிவுபடும் அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து போக போக பழக பழகத்தான் வருமே தவிர ஓவர் நைட்ல வந்துடாது. அதனால நீங்க அதை பத்தி கவலையே பட வேணாம். ஏன்னா வந்து இந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படின்ற ஒரு மேட்டர் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. இப்ப நான்லாம் வந்து சேர்த்து வச்சு ஒரு நாலு வார்த்தை தமிழ்ல பேசுறதுக்கு பயப்படுவேன் நான்லாம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி. போக போக பழக பழக வந்து அது வந்து நமக்கே உண்டான ஒரு ஆர்வத்திலையும் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வுலையும் வந்து ஆட்டோமேட்டிக்கா அது வந்து வந்துடும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். உங்களுக்கு வந்து மென்மேலும் நீங்கள் பல மேடைகளை ப- ப- பார்க்க வேண்டும் என்கிற இந்த வாழ்த்துக்கள். நீங்க வந்து அந்த கர்நாடக சங்கீதத்துல ஒரு ஜதி மாதிரி ஏதோ பாடுவேன்னு சொன்னீங்க இல்லையா, அது எது, அது எங்க பாடி காட்ட முடியுமா எங்களுக்காக?
ம். சா நி த ப த ம க ரி நி ரி சா நி ரி க ம க ம ப த நி சா நி த ப த ம க ரி நி ரி சா நி ரி க ம க ம ப த நி சா க ரி சா நி ரி சா நி த ப ம ப சா நி த ப நி த ப ம க ரி க ம க ரி ச க ரி ச ரி க ம த க ம த நி ம த நி ரி சா நி த ப த ம க ரி நி ரி சா நி ரி க ம க ம ப த நி த நி த ப த நி த த ப நி த நி ச த நி ப த ம ப நி த ப ம க ரி ம க ரி ச நி த நி ச ரி க ம ப த நி ப த ப ம ப த ம நி ப த ச நி ப த ம க ரி நி ச ரி க ம ப க ம ப த நி ப த நி ச ரி ச நி த ப த ம க ரி நி ரி ச நி ரி க ம க ம ப த நி ச நி க ரி ரி ச நி த நி த த ப ம ப ம க ரி நி ரி ச சா நி க ரி ரி ச நி த நி த த ப ம ப ம க ரி நி ரி ச ரி க ம க ம த ம த நி த நி ச ரி நி சா நி க ரி ச நி த ரி ச நி த ப நி த ம ப ம ப த நி ச க ரி ச நி த ரி ச நி த ப நி த ப ம க ம ப த நி ச க ரி நி ரி நி த நி த ம த ம க ம க ரி ச நி த நி ரி க ம ரி க ம த நி க ம த நி ரி ச நீ த ப த ம க ரி நி ரி சா நி ரி க ம க ம ப த நி சா க ம ப த நி ரி க ம ப த நி சா.
ஆஹா, ரொம்ப அருமையா இருந்தது. ஏன்னா வந்து இதுல அஹ், இசை தெரிந்தவர்களுக்கு வந்து இதுல வந்து நுட்பங்கள் வந்து நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா ஒவ்வொரு ஸ்வரத்தையும் வந்து அந்த ஷேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பிரிகாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துஸ்தானி இசையில சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அது ஈஸியா வந்துடாது எல்லாருக்குமே. ஏன்னா வந்து அந்த ஈஸியா வர்றது எப்படின்னா அஹ், முறையான பயிற்சி இருக்கணும். ஒரு சின்ன விஷயம் தான், சின்ன நுணுக்கங்கள் தான். இதை நான் உதாரணத்துக்கு எப்படி சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த பொத்தி வச்ச மல்லிகை மொட்டுன்னு ஒரு பாட்டு வந்து எஸ்பிபி சார் வந்து பாடியிருப்பாரு அஹ் பழைய திரைப்படத்துல. அந்த பாட்டுல வந்து ரொம்ப சாதாரணமான பாட்டு தான். ஆனா வந்து எல்லாராலையும் பாட முடியாது. ஏன்னா அந்த எஸ்பிபி சார் வந்து அதுல பண்ணியிருந்த சின்ன சின்ன விஷயங்கள் அது எல்லாருக்கும் வந்துடாது. ஏன்னா வந்து அதை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற அந்த விஷயம்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்வரத்துல வந்து ஒரு சின்ன சின்ன ஷேக்கிங்லாம் கொடுத்துருப்பாரு. அதெல்லாம் தான் வந்து அந்த பாட்டோடைய ஒரு தன்மை. அதை வந்து அந்த இவங்க பாடின அந்த சந்தத்துல வந்து I can feel ஒவ்வொரு ஸ்வரத்துலயும் வந்து நின் நிறுத்தி அங்க வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு விடயங்கள் வந்து பண்ணது வந்து ரொம்ப ஒரு நேர்த்தியான ஒரு விடயம். ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அது இசை ஆர்வலர்களுக்கும் இசை பற்றிய அறிவுள்ளவர்களுக்கும் வந்து நிச்சயமாக அது வந்து புரிஞ்சிருக்கணும்னு என்ன சொல்லுவாருன்ட்டு. நிச்சயமாக ரொம்ப நல்லா இருந்தது. பாராட்டுக்கள் உங்களுக்கு. இப்போ அடுத்த ஒரு கேள்வி, ஒரு சில கேள்வி தான், ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இப்போ என்னன்னா நீங்க வந்து இப்போ வந்து நீங்க நிறைய இப்போ கர்நாடக இசையை வந்து கத்துக்காமையே இந்த அளவுக்கு நீங்க பாடுறீங்க. அஹ் அப்புறம் ப- ப- பிறகு வந்து பஜனை எல்லாம் பாடுறீங்க. நீங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வாசிப்பீங்களா?
நான் சின்னதா ச- சின்னதா இருக்கும்போது நான் பியானோ நிறைய வாசிப்பேன்.
ஆஹா.
ரெண்டு மூணு வருஷத்துக்கு வாசிச்சதுக்கு அப்புறம் நான் நிப்பாட்டிட்டேன்.
ம்ஹும்.
ஆஹ் எனக்கு பாட்டு ரொம்ப ஆசைனால எனக்கு பியானோ கிளாஸ்க்கு போறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை.
ஆஹா.
ஆம், திருப்பி நான் ஹார்மோனியம் இப்போ கத்து கத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு அப்பா ரொம்ப பிடிச்ச இன்ஸ்ட்ருமெண்ட்னால நான் திருப்பி ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆஹா.
பட் நான் ரொம்ப ரீசெண்டாக தான் திருப்பி பண்ணியிருக்கேன்.
ஸோ பியானோ வந்து நீங்க தனியாக கத்துக்க வேணாம், ஏன்னா வாய்ஸ்ல எல்லாமே வந்துடுது.
<laughs>
அதனால வந்து நீங்க அதை பத்தி தனியா கவலைப்பட வேணாம். ஏன்னா ஆஹ் எப்பயுமே வந்து இந்த காலகட்டத்துல வந்து பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு திறமை இருந்தால் அது போராது என்கின்ற அந்த போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துன்னு பழைய பழமொழியெல்லாம் இருக்கு. அதெல்லாம் யாரும் நினைச்சு பாக்குறதே இல்லை. இப்ப என்னை என்னை உட்பட என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒரு திறமை இருந்தா போராது, ஒன்றுக்கும் மேற்பட்ட திறமைகளை அவர்கள் வளர்த்து வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய வளர்ந்து வரும் இந்த கா- காலகட்டத்துல வந்து எது எப்படி பயன்படும் யாருக்கு என்று தெரியாது யாருக்குமே. ஏ பல கலைகள் தெரிஞ்சிருந்தால் ஒரு கலையிலாவது நம்ம வந்து முன்னேறலாம் என்கின்ற அந்த அடிப்படையில வந்து அஹ், நிச்சயமாக வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நீங்க வந்து பியானோ, ஹார்மோனியம் கத்துங்க, கிட்டார் கத்துங்க, இன்னும் நிறைய கத்துக்குங்க, நிறைய கத்துக்கிட்டே இருங்க. அறிவை தெ- திறந்து உள் இல்லாததை சேரன்னு சார் ரஜினி பாட்டுலாம் இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்க இல்லாத பாட்டு திறமையிலும் உள்ள சேர்த்துட்டே இருங்கன்ற வாழ்த்துக்கள். அஹ் இப்ப அடுத்து வந்து நேயர்களுக்கு வந்து ஒரு அழகான ஒரு சினிமா பாட்டு, ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாடல் ஏதாவது நீங்க வந்து நேயர்களுக்காக பாடலாம்.
பத்த வைக்கும் பார்வைக்காரா பொறுத்திடுவீரா, தொடர்ந்து பதற செய்வீரா, சிக்க வைக்கும் செய்கையெல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு இயங்கல சீரா, தாசா கிட்ட நெருங்குற லேசா, நான் ஒருங்குற தோசா, எட்ட போயிடுறா வரசா வரசா ராசா, இது என்ன புதுசா வெக்கோச்சு சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா, விரல கோக்காதே கோக்காதே கோக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே சொல்லாதே சொல்லு சொல்லாதே, சுழட்டி செல்லாதே சுழட்டி விட்டு செல்லாதே, பத்த வைக்கும் பார்வைக்காரா ஹே பார்வைக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா, ஹம் அரரரே சிக்க வைக்கும் செய்கையெல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு இயங்கல சீரா. முழிச்சு பார்க்கும்போது உன் தோலில கிடக்கணும், நினைச்ச நெளிஞ்சதெல்லாம் தினம் தினம் நடக்கும், கிடைச்ச நேரம் எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கணும், அடிச்ச ஆசையெல்லாம் அடிக்கடி எழணும், சத்தமே இல்லாம என் மொத்தத்தையும் சரிச்சுட்ட, சொப்பனத்தில் வெப்பத்தை தந்த சாச்சு போட்டுட்ட ராசா, இது என்ன புதுசா வெக்கோச்சு சிறுசா, கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா தாசா, கிட்ட நெருங்குற லேசா, நான் ஒருங்குற தோசா, எட்ட போயிடுறா வரசா வரசா, விரல கோக்காதே கோக்காதே கோக்க கேட்காதே, அப்படி பார்க்காதே அப்படி மட்டும் பார்க்காதே, எதுவும் சொல்லாதே சொல்லாதே சொல்ல சொல்லாதே, சுழட்டி செல்லாதே சுழட்டி விட்டு செல்லாதே, பத்த வைக்கும் பார்வைக்காரா ஹே பார்வைக்காரா, பத்த வைக்கும் பார்வைக்காரா, ஹம் அரரரே சிக்க வைக்கும் செய்கையெல்லாம் நிறுத்திடுவீரா, மனசு இயங்கல சீரா.
அருமை, மிக அருமை. நீங்க என்ன அனிருத் ஃபேனா?
எஸ்.
தெரியுது. ஏன்னா வந்து நீங்க பாட்டு பாட சொன்னாலே முதல்ல அனிருத் பாட்டு தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த பிள்ளைகளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அது ஒரு பெரிய கிரேஸ் மாதிரி எல்லாரும் வந்து அனிருத் ஃபாலோ பண்றது, அனிருத் பாட்டு பாடுறது அப்படின்றத வந்து ஒரு பார்க்க முடியுது. இருந்தாலும் ரொம்ப நல்லா பாடுனீங்க, ரொம்ப நல்லா பாடுனீங்க. ஒரு அக்கம்பனிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே இல்லாம வந்து நேச்சுரலாவே வந்து அவங்களுக்கு அந்த குரல் வளத்துல அந்த இருக்கிற இனிமையினால வந்து அவங்க பாடின பாட்டு ஃபீலோட சேர்த்து ரொம்ப நல்லாவே இருந்தது கேட்கறதுக்கு. நிச்சயமா நீங்க வந்து அதை ஆமோதிப்பீங்கன்ற நான் நம்பிக்கையோட மிக்க நன்றி. நீங்க வந்து இன்னைக்கு உங்களுடைய டைம் ஒதுக்கி நீங்க வந்து நேர்களை சந்திச்சதுக்கு. நீங்க வந்து இங்க இது ஒரு ஒரு துவக்க அறிமுகம் தான் இது. ஏன்னா இங்கேருந்து வந்து நீங்க நிறைய மேன்மேலும் வந்து ஒரு நல்ல வளர்ந்த கை தேர்ந்த ஒரு முன்னணி பாடகியாக வாழ்ந்து நீங்க எல்லாருக்கும் வந்து நிறைய பல ஹிட் பாடல்களை எல்லாம் கொடுத்து எல்லோருக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு வாழ்த்துக்களோடு நீங்க வந்திருக்கீங்க. நேர்களை நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்றதை தயவுசெய்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க இதை போன்ற வந்து வளர்ந்து வரும் டேலண்ட்ஸ் வந்து நீங்க வந்து லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. அத்தோடு நிற்காம வந்து உங்களுக்கு இதை போன்ற திறமைகள் யாரேனும் இருந்தாலும் வந்து நீங்கள் தயவு செஞ்சு நீங்க அறிமுகப்படுத்துங்க. இதை போன்ற தளிர் போன்ற ஊடகங்களுடைய தலையாய கடமையே வந்து திறமைகளை கண்டறிந்து அதை உலகிற்கு அறிய அறியப்படுத்தும் என்பதை வந்து ஒரு பெரிய கடமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இந்த இந்த சூரிய குடும்பத்திலே அங்கம் வகிக்கின்ற இந்த உலகத்திலே சேர்ந்து நாம் எல்லோருமே வந்து இந்த மாற்றம் என்கின்ற ஒரு விஷயத்துல வந்து என்னைக்குமே வந்து நம்ம தப்பிக்க முடியாது. இயற்கையின் அடிப்படையில நடைபெறுகின்ற இந்த மாற்றம் என்கின்ற விஷயத்துல வந்து ஒவ்வொரு வருடமும் புத்தாண்டு வருகின்றது, ஒவ்வொரு வருடமும் பொங்கல் வருகின்றது, ஒவ்வொரு வருடமும் நம்முடைய பிறந்த நாள் வருகின்றது. இதையெல்லாம் நம்ம கடந்து நாம் என்ன செய்தோம் உலகிற்கு, நம்மால் இந்த சமுதாயம் எப்படி பலன் பெற்றது என்கின்ற அடிப்படையில நாம் நம்மால் செய்த சிறு சிறு ஒரு விடயம் என்னவென்றால், இதை போன்ற திறமைகளை நீங்கள் வந்து அடையாளப்படுத்தி உலகிற்கு கொண்டு செல்வதே வந்து இது பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கடமையாக இருக்கும். அந்த வகையில நீங்கள் நிச்சயமாக இதை போன்ற ஒரு நல்ல ஒரு திறமைகளை வந்து ஊக்குவிங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்க வந்து அத்தோடு நிற்காமல் நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அங்கதான் இந்த நிகழ்ச்சியோட வெற்றியும் இருக்கு. இந்த அறிமுக நிகழ்ச்சியில வந்து ஸ்ரீநிதி சங்கர் அவர்களை வந்து நம்ம வந்து இன்று வந்து கலந்துரையாடி நிறைய நிறைய வந்து பல விடயங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். அவர்களை பற்றி அவர்களை வந்து மனமாற தளிர் குழுமத்திற்கு அன்போடு வரவேற்கின்றோம். நீங்க வந்து மேன்மேலும் பல வாழ்த்துக்களை பெற்று பெரிய பெரிய இடத்தை வந்து அடைய வேண்டும் என்கின்ற வாழ்த்துக்களோடு நேர்களே மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு வந்து எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் சந்திக்கும் வரை நாங்கள் விடைபெறுகின்றோம். நான் உங்கள் அன்பன் ராஜ் கணேஷ் மற்றும் ஸ்ரீநிதி சங்கர். வணக்கம் நேர்களே, நன்றி.